முடிச்சுகளில் ஊதும் பெண்களின் தீங்கிலிருந்தும் பொறாமைக்காரன் பொறாமைப்படும்போதுண்டாகும் தீங்கிலிருந்தும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் என்பது குர்ஆன் நூற்றி பதிமூணு நாலு அஞ்சு வசனங்களில் வருகிறது. இதன் விளக்கம் என்ன? இது சிஹ்ரை பொருந்தது ஆகுமா?
சகோதரி என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, திருமறை குரான்ல ஒமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உக்கத், முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்களின் தீங்கிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன் என்று ஒரு வசனம் இருக்கிறது. ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது ஏற்படும் தீங்கிலிருந்தும் பாதுகாவல் தேடுகிறேன் என்று திருமறை குரான்ல வசனங்கள் இருக்கிறது. இந்த வசனத்திற்குரிய விளக்கம் என்ன? இது சிஹிர் என்று சொல்லப்படக்கூடிய சூனியத்தை பற்றி பேசுகிறதா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. சூனியம் உண்டு என்று ஆதரிக்கக்கூடியவர்களும் சூனியத்தின் மூலமாக எதை வேண்டுமானாலும் சாதிக்க இயலும் என்று நம்பக்கூடிய கூட்டத்தார்களும் சகோதரி குறிப்பிடுவதைப் போல ஒமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உக்கது, முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்களின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்று பொருள்பட உள்ள இந்த வசனத்தை ஆதாரமாக காட்டி இது சூனியத்தை பற்றி தான் பேசுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூனியம் வைக்கப்பட்ட காலகட்டத்தில் அல்லாஹ்வின் தூதருக்கு வைக்கப்பட்ட சூனியத்திலிருந்து அவர்களை விடுவிப்பதற்காகவும் அதுபோன்று இனி சூனியம் வைக்கப்படக்கூடாது என்று பாதுகாப்பு தேடுவதற்காகவும் தான் இந்த வசனம் அல்லாஹ்வால் நபிகள் நாயகத்திற்கு சொல்லப்பட்டது என்று சூனியத்தை ஆதரிக்கக்கூடிய கூட்டத்தினர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் இந்த வசனத்தை நாம் அணுகி பார்ப்போமேயானால் இந்த வசனத்திற்கும் சூனியத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இது சூனியத்தை பற்றியும் பேசவில்லை, நபிகள் நாயகத்திற்கு வைக்கப்பட்டதை பற்றியும் பேசவில்லை. இந்த வசனம் ரசூலுல்லாஹிற்கு சூனியம் வைக்கப்பட்டது குறித்து தான் அருளப்பட்டது என்பதற்கு எந்த விதமான ஆதாரபூர்வமான செய்தியும் இல்லை. அது எப்படி என்பதை விளக்குவதற்கு முன்பாக முதலாவதாக நாம் சூனியம் குறித்து அல்லாஹ்வின் பார்வை என்ன என்பதை நம்ம விளங்கணும். ஏன்னா இந்த இது போன்ற சூனியம் தொடர்பான எந்த ஒரு கேள்வி எழுப்பப்பட்டாலும் சூனியம் குறித்து அல்லாஹ்வின் பார்வை என்ன என்பதை விளக்காமல் அந்த கேள்விக்கு நாம் பதில் சொல்வோமேயானால் அது ஒரு குறைவான பதிலாகத்தான் பார்க்கப்படும். அல்லாஹ் சூனியம் என்று எதை சொல்கிறான்? இறைவனினுடைய பார்வையில சூனியம் என்பது பொய், பித்தலாட்டம், ஏமாத்து வேலை அப்படின்னு தான் அல்லாஹ் அதைத்தான் குறிப்பிடுகிறான். அதையே இறைவன் பெரும்பாவம் என்றும் இறை நிராகரிப்பு குஃபர் என்றும் அல்லாஹ் குறிப்பிடுவது இறைத்தன்மையை ஒருவன் வாதிட்டு தனக்கு இறைத்தன்மை இருப்பதாக கடவுளின் தன்மை இருப்பதாக ஒருவன் வாதிட்டு பொய் பித்தலாட்டங்களை செய்வானேயானால் அது இறை நிராகரிப்பு, அது குஃபுரு. இப்படித்தான் இறை திருமறை குரானும் சுல்லாவுடைய போதனைகளும் சொல்கிறது.
அல்லாஹ் இந்த சூனியம் குறித்து பேசக்கூடிய ஏராளமான இடங்கள்ல இறைவனின் பார்வையாக திருமறை குர்ஆனில் முன்வைக்கப்படுவது சூனியம்னா பொய், சூனியம்னா பித்தலாட்டம், ஏமாத்து வேலை, இந்த பார்வை தான் முன்வைக்கப்படுகிறது. அதற்கு ஏராளமான வசனங்களை திருமறை குர்ஆனிலிருந்தே குறிப்பிட இயலும். நாளை மறுமை நாள்ல நம்ம அனைவர்களை நோக்கியும் அல்லாஹ் சொல்வானாம். நம்ம அனைவர்களையும் என்றால் ஒட்டுமொத்த சமுதாயத்தில் யாரெல்லாம் மறுமையை நிராகரித்தார்களோ, சொர்க்கம் இல்லை நரகம் இல்லை என்று சொர்க்கத்தையும் நரகத்தையும் மறுத்து வாழ்ந்தார்களோ அத்தகைய மக்களை நோக்கி அல்லாஹ் சொல்வானாம், ஹாதிஹி ஜஹன்னம் உள்ளதி குன்தும் பிஹா துகதிபுன், நீங்கள் உலகத்தில் வாழும்போது எதை பொய் என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்களோ அந்த நரகம் இதோ. அப்படி குறிப்பிட்டு சுட்டி காட்டி அல்லாஹ் கேட்கிறான், ஹாதிஹி ஜஹன்னம் அல்லதி குன்தும் பிஹா துகதிபுன், நீங்கள் எதை பொய் என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்களோ அந்த நரகம் இதுதான் என்று சொல்லிவிட்டு அந்த மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ் கேட்பானாம், அஃபசிஹருன் ஹாதா, இது சூனியமா? நீ எதை உலகத்தில் பொய் என்று சொல்லிக் கொண்டிருந்தாயோ, எதை உலகத்தில் அப்படி ஒன்று இல்லவே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தாயோ அந்த நரகத்தை உன்னுடைய கண்ணால் பார். இப்போது பதிலளி, அஃபசிஹருன் ஹாதா, இது சூனியமா? அப்படின்னா என்ன, இது பொய்யா என்று அல்லாஹ் கேட்கிறான். இதை போய் உலகத்துல பொய்ன்னு சொல்லி கொண்டிருந்தாயே, இது பொய்யா? அம்மா அன்தும் லா துபுசிரூன், உங்களுடைய கண்களால் இதை நீங்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் அத்தகைய இறை மறுப்பாளர்களுக்கும் சொர்க்க நரகத்தை இல்லை என்று மறுத்து பேசியவர்களுக்கும் அல்லாஹ் பதிலளிப்பான் என்று திருமறை குர்ஆன் முன்வைக்கின்றது. அப்ப அல்லாஹ்வுடைய பார்வையில சூனியம் என்கிற வார்த்தை, இறைவனின் பார்வையில் சூனியம் என்றால் பொய், பித்தலாட்டம் என்கிற பொருளில் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை ஏராளமான வசனங்களிலிருந்து நாம் அறிகிறோம். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹமதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆதாரபூர்வமான ஹதீஸு, லா எதுகுலுல் ஜன்னத்த ஆகுன், யார் பெற்றோரை நோவினை செய்வார்களோ அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். அப்படியே பட்டியல் போடுகிறார்கள். எந்தெந்த சாராரெல்லாம் சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் பட்டியல் போடும்போது, வலா முஃமினும் பிஸ்ஸிஹ்ர், சூனியத்தை உண்மை என்று யார் நம்புகிறார்களோ, சூனியத்திற்கு ஆற்றல் உண்டு சக்தி உண்டு என்று யார் நம்புகிறார்களோ அவர்களும் சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிற ஆதாரப்பூர்வமான ஹதீஸ். இது சூனியத்தை உண்மைன்னு நம்புனா அதற்கு சக்தி இருக்கிறது, அதன் மூலம் எதை வேண்டுமானாலும் சாதிக்க இயலும் என்று ஒருவர் நம்புவாரேயானால் அது அவரை சொர்க்கத்தில் நுழைவதை விட்டும் தடுத்துவிடும். சொர்க்கத்துக்குள்ள போக முடியாதனாலே அவர் போய் சேரக்கூடிய இடம் எதுவா இருக்கும்? நரகம்தான். ரெண்டு தான் இருக்கு, சொர்க்கம் நரகம் ரெண்டு தான் இருக்கு. சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார் என்று நம்முடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்டால் ஒருவர் குறித்து அவர் நரகில் நுழைவார் என்பதுதான் மார்க்கத்தின் நிலைப்பாடு. அப்ப சூனியத்தை உண்மை என்று சொல்லக்கூடியவர்கள் சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார்கள்.
இப்ப நரகத்துக்கு தான் போவாங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவா நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப சூனியம்னாலே பித்தலாட்டம், சூனியம்னாலே ஏமாத்து வேலை என்று நம்முடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம், அதை நம்பக்கூடியவர்கள் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது என்பதும் நம்முடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு அடிப்படையான ஒரு ஒரு தகவல். அதிலேயே இன்னும் கூடுதலான விஷயங்கள் நிறைய சொல்லலாம். இப்போ இந்த அடிப்படையான தகவலை நம்முடைய மனதில் வைத்துக்கொண்டு சகோதரி குறிப்பிட்ட வசனத்திற்குள்ள நம்ம வருவோம். அந்த குறிப்பிட்ட சாரார்கள் என்ன சொல்றாங்க? ஒமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகது, முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்களின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுறேன்னா இது சூனியத்தை பத்தி தான் பேசுது. சூனியக்காரிகள், சூனியத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் தான் முடிச்சில ஊதுறாங்க. அது இந்த முடிச்சில ஊதுதல் என்பது சூனியக்காரர்களோடு தொடர்புபடுத்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால இது சூனியத்தை பற்றி பேசுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டது குறித்து பேசுகிறதுங்கிறாங்க. முதலாவது அடிப்படையான விஷயம், ஒரு குர்ஆன் வசனத்திற்கு விளக்கம் என்று ஒன்றை நாம் குறிப்பிடுவதாக இருந்தால் அது தெளிவான ஆதாரத்தின் அடிப்படையிலானதாக இருக்கணும். நம்முடைய சொந்த விளக்கத்தின் அடிப்படையிலானதாக அது இருக்கக்கூடாது. நாம ஒன்றை இன்னொன்னோட பொருத்தி ஒரு எந்த விதமான சம்பந்தமும் இல்லாமல் யூகத்தின் அடிப்படையில் ஒன்றோடு இன்னொன்றை பொருத்தி நாம விளக்கம் சொல்வோமே ஆனால் அது ஏற்புடையது கிடையாது. இவங்க இது சூனியத்தை பத்தி பேசுதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த வசனத்தில் அப்படி ஏதேனும் சொல் இருக்குதா? ஒமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகல், முடிச்சுகளில் ஊதக்கூடியவர்களின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்துல சூனியம்னு சொல்லப்பட்டிருக்குதா? இல்லை. இந்த வசனத்தை விளக்குவதற்காகவே அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இது சூனியத்தை பற்றி தான் பேசுகிறது என்று விளக்கம் சொன்னாங்களா? அப்படி ஏதாவது ஒரு ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கா? அப்படியும் இல்லை. இந்த வசனத்தை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நேரடியாக இது சூனியத்தை பற்றி பேசுது, இது சூனியத்தை குறித்து அருளப்பட்ட வசனம் என்று எங்கேயும் சொல்லவே கிடையாது. அப்படி ஒரு ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் எங்கேயுமே இல்லை. அப்ப இவங்க எந்த அடிப்படையில சொல்றாங்க? முடிச்சில ஊதுறதுன்னு ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டாங்க. இவங்க சொல்லி கொண்டிருக்கிற அடிப்படையில, ஊர் உலகத்துல நடக்கிற அடிப்படையில எதோட ஃபிட் பண்றாங்க? சூனியம்ங்கிறது முடிச்சில தானே ஊதிக்கிட்டு இருக்கிறோம், முடிச்சில தானே ஊதிக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால இந்த வசனம் அதை பத்தி தான் பேசுவேன். அப்ப இந்த வசனம் அதற்கு தான் அருளப்பட்டது என்றால் இறைவனை ஒரு சரியான அறிவுள்ளவனாக இவர்கள் சித்தரிக்கவில்லை, இறைவனையே மடையனாக சித்தரிக்கக்கூடிய ஒரு போக்கு இத்தகைய விளக்கத்தில் காணப்படுகிறது. அது எப்படி இறைவனையே அறிவில் குறைந்தவனாக காண்பிக்கிறார்கள் என்றால், இது சூனியத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவதற்காக அருளப்பட்டதுன்னு சொல்றாங்க. வச்சுக்குவோம். இப்ப இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்வதின் அடிப்படையில ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் வைக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில், அல்லாஹ்வின் தூதருக்கு சூனியம் வைக்கப்பட்ட அந்த நேரத்தில் தான் இந்த வசனம் அருளப்பட்டதுன்னு சொல்றாங்கல்ல. அப்படி பார்த்தா ரசூலுல்லாஹ்வுக்கு முடிச்சில ஊதியா சூ சூனியத்தை வச்சாங்க. இவங்க எந்த செய்தியை நம்புகிறார்களோ, நபிகள் நாயகத்திற்கு சூனியம் வைக்கப்படவில்லை, அது முற்று முழுவதும் பொய்யான செய்தி. அல்லாஹ்வின் தூதருக்கு சூனியம் வைக்கப்பட முடியாது. அப்படி ரசூலுல்லாஹ்வை பார்த்து ஒருவர் சூனியம் வைக்கப்பட்ட நபர் என்று சொன்னால் அது இறை மறுப்பாளர்களின், காபிர்களின் கொள்கை என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. வகால ஸாலிமூன இன் தத்தபிஊன இல்லா ரஜுலம் மஸ்ஹூரா. நபியே, உம்மை பார்த்து சூனியம் வைக்கப்பட்ட நபரைத்தான் பின்பற்றுகிறீர்கள் என்று இறை மறுப்பாளர்கள், அநியாயக்காரர்கள் சொல்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்வை பார்த்து நாம் அப்படி சொல்லக்கூடாது, ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் வைக்கப்பட முடியாது என்பதுதான் குர்ஆனின் நிலைப்பாடு. அந்த நேரத்தில் ஆனா இவர்கள் அப்படி நம்புறாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் வைக்கப்பட்டுச்சுன்னு நம்புறாங்க. அதுக்கு விளக்கமாகத்தான் இந்த வசனம் அருளப்பட்டதுன்னு நம்புறாங்க. இவர்கள் நம்பக்கூடிய பொய்யான செய்தியின் அடிப்படையில் பார்த்தால் கூட இந்த வசனத்திற்கும் அந்த செய்திக்கும் பொருந்தவே இல்லை. ஏன்? இவங்க நம்பக்கூடிய ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் வைக்கப்பட்டது என்கிற அந்த பொய்யான செய்தியில ரசூலுல்லாஹ்வுக்கு எதில் சூனியம் வைத்ததாக வருகிறது? முடிச்சில ஊதி சூனியம் வைத்ததாக வருகிறதா? இந்த வசனம் அதுல இருந்து தானே பாதுகாப்பு தேடுது. முடிச்சில் யார் ஊதுகிறார்களோ அவர்களின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் தான் வருது. ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் வைக்கப்பட்டதாக வரக்கூடிய பொய்யான செய்தியில ரசூலுல்லாஹ்வுக்கு ஏதோ ஒரு முடிச்சில ஊதி சூனியம் வைத்ததாக எந்த செய்தியும் கிடையாது. என்ன அப்ப எப்படி சூனியம் வைத்ததாக அந்த பொய்யான செய்தியில் வருகிறது? ரசூலுல்லாஹ்வுடைய சீப்பு, நபிகள் நாயகத்துடைய முடி, ஒரு பேரித்த பாலை, இப்படி போன்ற இது போன்ற பொருட்களில் சூனியம் வைத்ததாகத்தான் வருகிறதே தவிர அந்த பொய்யான செய்தியிலும் கூட அந்த செய்தியை நாம மறுக்கிறோம், அதை நாம் அது ஹதீஸ் அல்ல என்கிறோம். ஆனா அந்த செய்தியிலும் கூட சூனியத்தை வந்து முடிச்சில ஊதுனாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு முடிச்சில ஊதி சூனியத்தை வைத்தாங்கள் என்று எந்த செய்தியிலுமே இல்லை. பொய்யான செய்திகள் கூட அப்படி இல்லை. அப்ப எப்படி உங்க ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் வைக்கப்பட்ட சம்பவத்தோடு இதை தொடர்புபடுத்துறாங்க? இது முதல் பிழை. ரெண்டாவது, நீங்க அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா ஒமின் ஷர்ரின் நஃபாசாத், முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்களின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்று தான் அவர்கள் மொழிபெயர்ப்பு செய்கிறார்கள். அதற்கு இடமளிக்கக்கூடிய ஒரு வார்த்தை அது. முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்களின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுறேன்னா அவங்க நம்பக்கூடிய பொய்யான செய்தியில ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் வைத்ததாக வரக்கூடிய நபர் யாரு? பொம்பளையா? ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் வச்சதா அவங்க நம்புறாங்கல்ல, யார் வைத்ததாக நம்புகிறார்கள்? ஒரு யூதன், லபீது இப்னுல் அஸம் என்கிற ஒரு யூதன், ஒரு ஆண் சூனியம் வைத்ததாகத்தான் அந்த பொய்யான செய்தியில வருது. அப்படித்தான் இவர்களும் நம்புகிறார்கள். ஆனா இவங்க மொழிபெயர்ப்பு செய்யக்கூடிய வசனத்துல பாத்தீங்கன்னா முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்களின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் வருது. சூனியக்காரிகள் அர்த்தம். இவங்க செய்த மொழிபெயர்ப்பின்படி பார்த்தால் சூனியக்காரிகளின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுறேன். அப்ப இப்படிப்பட்ட ஒரு வசனத்தை ரசூலுல்லாவுக்கு சூனியம் வைக்கப்பட்ட அந்த பொய்யான செய்தியோடு தொடர்புபடுத்தி பேசுறதா இருந்தா ஒரு நெருக்கம் வேணுமா இல்லையா? ரசூலுல்லாவுக்கு சூனியம் வைக்கப்பட்டதாக வரக்கூடிய பொய்யான செய்தியில ஆம்பளை சூனியம் வச்சான்னு வருது, ஒரு யூதன் சூனியம் வைத்தான் என்று வருகிறது. இவர்கள் இந்த வசனத்திற்கு மொழிபெயர்ப்பு செய்யும் போது சூனியக்காரிகள் முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்களின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடணும். அப்போ பொம்பளையா ரசூலுல்லாவுக்கு சூனியம் வச்சதா நம்புறாங்க? ஒரு பொம்பளை ரசூலுல்லாவுக்கு சூனியம் வைத்ததாக பொய்யான ஹதீஸ்லயாவது இருக்குதா? ஆனா இவர்கள் நம்பக்கூடிய பொய்யான எந்த ஹதீஸ்லையும் ஒரு பொம்பளை ரசூலுல்லாவுக்கு சூனியம் வச்சாங்கன்னு இல்லை. ஆனா அப்படிப்பட்ட பொருள் தரக்கூடிய வசனத்தை அந்த சம்பவத்தோடு தொடர்புபடுத்துகிறார்கள். இது இரண்டாவது பிழை. மூன்றாவது என்ன பிழை என்று சொன்னால் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு அம்சம், இது சூனியத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவதற்காக அருளப்பட்ட வசனம்னு சொல்றாங்க. அப்படித்தானே? இந்த வசனத்தை அல்லாஹ் குர்ஆன்ல எதற்காக அருளினான் என்றால் சூனியத்திலிருந்து ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் பாதுகாப்பு தேடணும், அதற்காகவே இந்த அத்தியாயத்தை அல்லாஹ் அருளி இருக்கிறான். இதை நாம ஓதும் போது சூனியத்திலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும்னு சொல்றாங்க. பொய் இது, அப்படி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். சரி, சூனியத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவதற்காக இறைவன் ஒன்றை நமக்கு சொல்லி தந்தால் அது அர்த்தம் நிறைந்ததாக இருக்கணுமா இல்லையா? ஒட்டுமொத்த சூனியத்தின் எல்லா வகைகளையும் உள்ளடக்கக்கூடிய வகையில் இருக்கணுமா இல்லையா? இன்னைக்கு உலகத்துல சூனியம் வைக்கிறது, சூனியம் வைப்பதாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள், ஏமாத்து வேலை பண்றாங்க. எப்படி எப்படிலாம் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான்? முடிச்சுல ஊதி மட்டும்தான் சூனியம் வைக்கிறானா? சூனியங்கிறது டுபாக்கூர் வேலை, ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள், அது தனி. அந்த ஏமாத்து வேலையும் கூட எப்படி நடக்கிறது? முடிச்சுல ஊதி அப்படி அந்த ஒரு வடிவத்தில் மாத்திரம்தான் சூனியம் வைக்கப்படுகிறதா? சூனியத்தின் பேரால் நடைபெறக்கூடிய ஏமாற்று வேலை முடிச்சில ஊதுதல் என்கிற ஒரு வகையில மட்டும் நடக்கிறதா? ஏராளமான வழிமுறைகள் நடக்குதா? எலுமிச்சம்பழத்துல வைக்கிறேங்கிறான், தேங்காவில் வைக்கிறேங்கிறான். அதனால தான் நம்ம ஆட்கள் நிறைய பேர் கடை வீதிகளுக்கு போகும்போது ஒரு எலுமிச்சம்பழத்தையும் தேங்காவையும் பார்த்துட்டான்னு வைங்க, ஒரு கிலோமீட்டர் சுத்தி போறான். இவனை மாதிரி கிறுக்கு பையனை எங்கேயாவது பார்க்க முடியுமா? எதுக்குடா ஒரு கிலோமீட்டர் சுத்தி போறேன்? இல்லை, எனக்கு யாராவது சூனியம் வச்சிருந்தா, இவர் பெரிய பில்கேட்ஸு, இவருக்கு சூனியம் வச்சு பிசினஸ்ல இருந்து அப்படியே கடை கடை அவங்க நம்பிக்கையில என்ன இப்படி ஒரு ஒரு தேங்காவில் சூனியம் வைக்கக்கூடிய நிகழ்வுகளும் நடக்கிறது, எலுமிச்சம்பழத்துல சூனியம் வைக்கக்கூடிய நிகழ்வுகளும் நடக்கிறது. முடியில சூனியம் வைக்க முடிச்சுலாம் இல்லை, வெறும் முடி, முடியில் சூனியம் வைக்கக்கூடிய நிகழ்வும் நடக்குது. எந்த நபருக்கு சூனியம் வைப்பதாக பயம் காட்டப்படுகிறதோ அந்த நபர் பயன்படுத்திய பொருளில் சூனியம் வைப்பதாகவும் நடக்கிறது, பொம்மையில சூனியம் வைப்பதாகவும் நடக்கிறது. இப்படி ஆயிரம் வழிமுறையில சூனியம் வைப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி வைத்துக் கொண்டும் இருக்கிறார்கள் ஆயிரம் வழிமுறையில. இப்ப நாம கூட சூனியத்திற்கு எதிராக சவால் விட்டோம். அப்போ மணிகண்டன் போன்ற சூனிய சூனியத்தை ஆதரிக்கக்கூடியவர்களாம் நம்மளத்துல நான் முடிச்சல ஊதி சூனியம் வைக்கிறேன்னு நான் சொன்னால் முடிச்சுல ஊதி சூனியம் வைக்கிறேன்னு சொல்ல, சிறுநீரில் நாங்கள் சூனியம் வைப்போம், அதை எங்களுக்கு தாருங்கள்னு மெனக்கட்டு உட்கார்ந்து அதை பிடிச்சிட்டு போனாங்க. விளங்குச்சா? உங்க பயன்படுத்திய பொருட்களை தாங்க, உங்க கால்தடி மண்ணை தாங்கள்லாம் இப்படி பல வகையில சூனியம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப பாருங்க, நடைமுறையில ஆயிரம் வழிமுறைகள்ல சூனியம் வைக்கக்கூடிய நிகழ்வு நடக்குது. அதுல இந்த வசனம் சூனியத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவதற்காக அருளப்பட்ட வசனமாக இருந்திருந்தால் ஆயிரம் வழிமுறையிலிருந்தும் பாதுகாப்பு தேடக்கூடிய வகையில தான் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருவான். உண்மையிலே ஒரு விஷயத்துக்கு ஒரு அபாயம் இருக்கிறது, ஒரு டேஞ்சர், ஒரு ஒரு ஆபத்து இருக்கிறது. அந்த ஆபத்து ஆயிரம் வழிமுறைகளில் செயல்படுத்தப்படுகிறது என்றால் அதிலிருந்து பாதுகாப்பு தேடுவதற்காக அருளப்பட்ட இறைவனால் சொல்லப்பட்ட ஒரு வசனமாக அது இருக்கும்போது உண்மையில் அதுக்குத்தான் சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு இருந்தா அது எப்படி நமக்கு இருந்திருக்க வேண்டும்? சூனியத்தினுடைய ஆயிரம் வழி எந்தெந்த வகையிலெல்லாம் சூனியம் வைக்கப்படுகிறதோ அத்தனை வழிமுறைகளிலிருந்தும் பாதுகாப்பை தரக்கூடிய வகையில அதனுடைய வாசக அமைப்பு இருக்கணும். ஆனால் இவர்கள் எந்த வசனத்தை சூனியத்தோடு தொடர்படுத்தி பேசுகிறார்களோ அத்தகைய வசனம் சூனியத்தினுடைய ஆயிரம் வகையையும் உள்ளடக்கக்கூடியதாக இருக்குதா? வெறும் ஒரு வகை தான் சொல்லுது. என்ன வகை? முடிச்சுகள்ல ஊதி சூனியம் வைக்கிறான்ல, அந்த ஒரு வகையிலிருந்து மாத்திரமே பாதுகாப்பு தேடக்கூடியதாக இருக்கிறது. இது உண்மையிலேயே சூனியம் குறித்து அருளப்பட்டது என்பதை நாம் ஏற்றுக்கொண்டு வாதம் வைப்போமேயானால் சூனியத்தினுடைய எல்லா வகையிலிருந்தும் பாதுகாப்பு தேடக்கூடிய வகையில் அந்த வார்த்தை இருக்கணுமா இல்லையா? ஆயிரம் வழிமுறையில சூனியம் வைத்துக் கொண்டிருக்கிறான், அதுல ஒரு வழிமுறை முடிச்சு ஊதி சூனியம் வைப்பது. அந்த ஒரு வழிமுறையிலிருந்து மாத்திரமே இந்த வசனம் எனக்கு பாதுகாப்பை தருகிறது. இதை வச்சு நான் அல்லாட்ட பாதுகாப்பு தேடன்னு வைங்க, அல்லாஹ்வும் பாதுகாப்பு தரான்னு வைங்க. எந்த ஒரு ஒரு சூனியம் வகையிலிருந்து நான் தப்பிக்கிறேன்? முடிச்சுல ஊதி சூனியம் வைக்கிறாங்கல்ல, அந்த குரூப்ல இருந்து மட்டும் தான் என்னால் தப்பிக்க இயலும். இந்த தேங்காவில் வைக்கிற சூனியம் வைக்கிறேங்கிறான், எலுமிச்சம்பழத்துல சூனியம் வைப்பது, முடியில் சூனியம் வைப்பது, பேரித்தம் பானையில் சூனியம் வைப்பது, பயன்படுத்திய பொருட்கள்ல சூனியம் வைப்பது, மீதம் இருக்கிற தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வழிமுறைகளிலிருந்து எனக்கு பாதுகாப்பை தரக்கூடிய வகையில் இந்த வாசக அமைப்பு இல்லை. இப்படி அல்லாஹ் சொல்லி தருவானா? இது உண்மையிலேயே சூனியத்தை குறிக்குதுன்னா அல்லாஹ் நமக்கு ஒரு ஒரு பாதுகாப்புக்காக சொல்லித்தரக்கூடிய வாசகம் பலவீனமானதாக, அதன் பல வகைகளை உள்ளடக்காத வகையில ஒன்னே ஒன்னிலிருந்து மாத்திரம் பாதுகாப்பு தேடக்கூடிய வகையிலான ஒரு வாசக அமைப்பை நான் சொல்லி கொடுக்கலாம், நீங்க சொல்லி தரலாம். எல்லாவற்றையும் அறிந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லி தருவானா? அல்லாஹ்வுக்கு மிச்சம் இருக்கிற தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வழிமுறைகள் தெரியலையா? முடிச்சுல ஊதி சூனியம் வைக்கிறங்கிற அந்த ஒளி ஒரு வழிமுறை மாத்திரம்தான் அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சா? அப்ப இறைவனையே பலவீனனாக சித்தரிக்கக்கூடிய வகையில தான் இந்த சலப்பு கும்பல் தங்களுடைய வாதத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த வகையில பார்க்கும் போதும் இந்த வசனம் சூனியத்தை பத்தி பேசல.
சரி, வேற எதை பத்தி பேசுது அப்படின்னா, முடிச்சுகளில் ஊதக்கூடியவர்களின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் அந்த வசனம் சொல்லுது. முடிச்சில் ஊதுதல் என்பது ஹதீசுகள்லையும் திருமறை குர்ஆன்லையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா ரசூலுல்லாஹ் நேரடியா இந்த வசனம் குறித்து எந்த ஒரு விளக்கத்தை சொன்னதாக ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் எதுவுமே இல்லை. நேரடியா இந்த வசனத்துக்கு இதுதான் விளக்கம் அப்படி பல விஷயங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. வஅஇத்து லஹும் மஸ்ததஅத்தும், உங்களால் முடிந்த அளவிற்கு வலிமையை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ஒரு திருமறை குர்ஆன் வசனம் வருகிறது. அந்த இடம்பெறக்கூடிய கூவத் வலிமை என்பதை பற்றி ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க. இறைவன் சொல்லக்கூடிய வலிமை அர் ரம்யூ, அம்பெய்வது, அது போன்ற பயிற்சி ரசூலுல்லாஹ் விளக்கம் சொன்னாங்க. அப்போ நேரடியாக இந்த வசனத்துக்கு ரசூலுல்லாஹ் விளக்கம் சொன்னதாக எந்த செய்தியும் இல்லை. இதுல சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் வேறு ஹதீசுகள்ல பொருத்தப்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கணும். இதுல என்ன விஷயம் சொல்லப்படுது? முடிச்சில் ஊதுதல்ங்கிற ஒரு அம்சம் சொல்லப்படுது. முடிச்சில் ஊதுதல் என்பது நம்ம குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் யாரோடு தொடர்படுத்தப்பட்டு பேசப்பட்டிருக்கு? ஷைத்தானோடு தொடர்படுத்தப்பட்டு தான் பேசப்பட்டிருக்கிறது. முடிச்சில ஊதுதல் என்பதை நம்முடைய மார்க்கம் யாரோடு தொடர்படுத்துகிறது என்றால் ஷைத்தானோடு தொடர்படுத்துது. எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாகிது ஷைத்தானு அலா காஃபியத்தி ராசி அஹதிக்கும், உங்களில் ஒருவர் இரவு நேரத்தில் தூங்க செல்லும் போது அவருடைய தலைமாட்டில் அமர்ந்து கொண்டு ஷைத்தான் சலாச உகதின் மூன்று முடிச்சுகளை போடுகிறான். ஒவ்வொரு நாளும் நீங்க தூங்க போறீங்க, ஷைத்தான் தலைமாட்டில் அமர்ந்து கொண்டு மூணு முடிச்ச போடுவான். மூணு முடிச்சுன்னா என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹ் மூணு முடிச்சுங்கிறத இலக்கியமா சொல்றாங்க. அதுக்காண்டி என்ன, தலையின் பின்பகுதியில் தொட்டு பார்த்து முடிச்சே இல்லையேன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. முடிச்சு சைத்தான் போடுறான், மூணு தடைகளை ஏற்படுத்துறான். காலையில் அவர் எழுந்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து விடுவாரேயானால் இன் ஹல்லத் உக்குதத்துன், ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடும். ஒயின் தவல்ல ஒழு செய்வாரேயானால் இன் ஹல்லத் உக்குதத்துன், ரெண்டாவது முடிச்சு அவிழ்ந்து விடும். தொழுவாரேயானால் எல்லா விதமான முடிச்சுகளும் அவிழ்ந்து விடும். அன்றைய காலை பொழுதை தூய்மையான சிந்தனை கொண்டவராக உற்சாகம் உள்ளவராக அவர் அடைவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது முஸ்லீம்ல பதிவாக இருக்கிற ஹதீஸ். அப்ப பாருங்க, ரசூலுல்லாஹ் முடிச்சில ஊதுதல் அப்படிங்கிற காரியத்தை யாரோட தொடர்புபடுத்தி பேசுறாங்க? ஷைத்தானோடு. நம்ம தூங்க போகும்போது ஷைத்தான் ஒவ்வொரு மனிதர்களுடைய தலைமாட்டில் அமர்ந்து கொண்டு முடிச்சு போடுறான். முடிச்சு போட்டு அதான் சொல்றானா, அலைக்க லைலுன் தவீல், உனக்கு நீண்ட இரவு இருக்கிறது, நல்ல தூங்கு என்றெல்லாம் அவன் சொல்லுவான். அப்ப முடிச்சு போடுதல் என்பது ஷைத்தானோடு தான் தொடர்படுத்தப்பட்டு பேசப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் ஷைத்தானின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடிய வசனம் தான் இது. அதுக்கேற்ற வகையில் ரசூலுல்லாஹ்வுடைய செயல்பாடை பாருங்க. இந்த அத்தியாயத்தை ரசூலுல்லாஹ் எப்போ ஓதுனாங்க? பல நேரங்களில் ஓதி இருக்கிறாங்க.
அன்றாடம் குறிப்பிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அத்தியாயத்தை, இந்த வசனத்தை ஓதுவதற்கென்று ரசூலுல்லாஹ் தேர்வு செய்த நேரம் எது? தூங்க செல்லும் போது. தூங்க செல்லும் போதுதான் இந்த அத்தியாயத்தையும் இந்த வசனத்தையும் அல்லாஹ்வின் தூதர் ஓதுவார்கள். ஒமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத், முடிச்சுகளில் ஊதக்கூடியவைகளின் தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லி, இன்னும் இன்ன பிற குலுஹுல்லாஹு குலோது பிறப்பில் பல குலோது பிறப்பின் நாஸ், இதையெல்லாம் ஓதிட்டு ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க? தூங்குவாங்க. அப்ப நபிகள் நாயகம் இந்த துவாவை ஓதிய நேரத்தை பார்க்கும் போதும் தூங்குறதுக்கு முன்னால தான் அதிகமாக ஓதுறாங்க. அப்ப என்ன விளக்குகிறது? இது ஷைத்தானோடு தொடர்புபடுத்தப்பட்டு பேசக்கூடிய ஒரு வசனம் தானே தவிர இதற்கும் சூனியத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இது சூனியம் குறித்து அருளப்பட்டது என்று யார் சொல்கிறார்களோ அவர்கள் மார்க்கத்தில் மனையச்சையை புகுத்துகிறார்கள், அவர்கள் மார்க்கத்தோடு விளையாடுகிறார்கள். வஹி இல்லாததை, அல்லாஹுடைய செய்தி அல்லாதவற்றை அல்லாஹுடைய செய்தியாக மக்களுக்கு காட்டக்கூடிய.